ஆண்டவராகிய கர்த்தாவே, என் இரட்சிப்பின் பெலனே, யுத்த நாளில் நீர் என் தலையை மறைத்து காப்பாற்றினீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எசேக்கியேல் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆகையால் நான் அவர்களை தூரமாக புறஜாதிகளுக்குள்ளே துரத்தியிருந்தாலும், நான் அவர்களை தேசங்களிலே சிதறடித்திருந்தாலும், நான் அவர்கள் போன தேசங்களில் அவர்களுக்கு கொஞ்ச காலத்துக்கு பரிசுத்த ஸ்தலமாக இருப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் தம்முடைய ஜனங்களுடனே பயணம் செய்கிறார் என்பதே. இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படியாமையினால் கர்த்தரை விட்டு தூரமாக போனதினால் அவர்கள் வாக்குத்தத்த தேசத்திலிருந்து சிதறடிக்கப்பட்டார்கள். கர்த்தரே அவர்களை துரத்திவிட்டார். சிதறடிக்கப்பட்டு போன இடங்களில் அவர்கள் பயங்கரமான சூழ்நிலைகளை கடந்து போனார்கள். அப்போது கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியான எசேக்கியேல் மூலமாக சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்றால், நீங்கள் அந்நிய தேசத்திலே சிதறடிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் நான் உங்கள் நடுவில் கொஞ்ச காலத்துக்கு பரிசுத்த ஸ்தலமாக இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். தம்முடைய ஜனங்கள் கீழ்ப்படியாமை, பாவம் இவைகளினால் சிதறடிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் நானே அவர்கள் நடுவில் பரிசுத்த ஸ்தலமாக இருப்பேன் என்கிறார். மற்றும் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்றால், நான் அவர்களை மறுபடியும் வாக்குத்தத்த தேசத்திற்கு கொண்டு வந்து அவர்களை நாட்டுவேன், பலப்படுத்துவேன் என்கிறார். பிரியமானவர்களே, பலவிதமான காரணங்களினால் நாம் தேவனை விட்டு தூரமாக இருந்தாலும் கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல. அவர் நம்முடனே கூட பயணிக்கிறார். நாம் தேவனுடைய அன்பை, கிருபையை உணர்ந்தவர்களாக அவரிடத்தில் மனம் திரும்புவோம். கர்த்தரை உறுதியாக பற்றிக் கொண்டு அவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் உம்முடைய அளவற்ற பிரசன்னத்தில் எங்களை நிரப்பி நடத்துவீராக. நீரே எங்களுடன் கூட இருப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.